சாரி சார், கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன். வாக் போனேன், அப்படியே வாக் போகும்போது அதை எழுதுறேன். வாக் போகும்போது
ஓ பாருங்களேன், அப்படியே அப்படியே காத்து வாக்குல எழுதுறது இதுதான்.
காலையில. ஆமாங்க சார். நிறைய யோசனை வரும். புத்தகம் உயர்திணையே. பள்ளி பருவத்தில் பினோக்கியோவை படித்தேன். பொய் சொல்கையில் அவன் மூக்கு நீண்டது. பொய் சொல்லுதல் தவறு என்று உணர்ந்தேன். ஆலிவர் ட்விஸ்டை ஆழ்ந்து படித்தேன். கஞ்சிக்காக குழந்தையை அடித்தார்கள். அனாதையின் அவலத்தில் நான் அழுதேன். சிண்டரெல்லாவை திரும்பி திரும்பி படித்தேன். சின்ன எலிகளும் சின்னம்மாவையும் பார்த்தேன். ராஜகுமாரனை கனவில் கண்டேன். கல்லூரியில் ஷேக்ஸ்பியர் படித்தேன். குழம்பிய ஹேம்லெட் என்னையும் குழப்பினான். தள்ளி போடுவதின் தவறை அறிந்தேன். வரலாற்று புத்தகங்கள் வன்முறை தவறு என்றது. மருத்துவ புத்தகங்கள் ஆரோக்கியத்தை காட்டியது. நான் என்றும் மாணவன்தான். புத்தகங்கள் என்றும் என் ஆசிரியன்தான். புத்தகங்கள் உயர்திணையே.
அப்படியே உங்க வாழ்க்கையை இணைச்சிட்டீங்க அப்படியே.
அருமை, அருமை, அருமை மேடம், அருமை மேடம், அருமை.
ஒரே ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் போட்டுக்கலாம் மேடம்.
சரிங்க சார்.
நான் என்றும் மாணவிதான்.
ஓ ஆமா ஆமா, மாணவிதான். கரெக்ட். அது மாணவன் அப்படிங்கும்போது ஒரு ஜென்ரலா போட்டேன், மாணவிதான்.
அதான் அது வந்து அது எல்லாருக்கும் இயற்கையா வந்துடுது.
இங்கிலீஷ்னா கரெக்டா இருக்கும் சார். ஸ்டூடெண்ட்டும் போட்டா பிரச்சனை இருக்காது ஜெண்டரு.
ஆமா ஆமா ஆமா.